கிட்டப்பா சாமியே கைது.
அப்பா, அவர் வந்திருக்காருப்பா.
யாருமா அது? என்னங்க வரும்போதே கம்பி வாத்தியத்தோட வர்றீங்க?
எனக்கு எப்பப்ப எங்கெங்க நோட்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. நான் போற பாத்ரூம்ல ஒரு கிட்டார் தொங்கும், மொட்டை மாடியில ஒரு கிட்டார் தொங்கும், மரத்தடியில ஒரு கிட்டார் தொங்கும். நான் எங்கெங்க போறேனோ சைடுல அங்கங்கெல்லாம் கிட்டார் தொங்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அண்ணனுக்கு ஒரு இலை அசைய கூடாது, அதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாரு.
என்னங்க?
Side effect.
நீங்க உட்காருங்க.
இந்த ஊரே என் வாசிப்பு கேட்டு உருகிட்டு இருக்குது. இவ்வளவு ஏன், அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது, ஜாக்சபோன் பால் ராப்சன் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. ஆனா லண்டன் பெகடேல் சர்க்கஸ்ல ஒன் டே 50,000 பவுண்ட்ஸ் தரேன்னாங்க. நான் வேணான்ட்டேன். அட நான் பிறந்த இந்தியாவுல சாந்திலால் மோகன்லால் என்னடா
நம்ம அண்டா அடகு வச்ச கடை
அதானா? This is Lakshmikanth Pyarelal.
அவங்க தான் மியூசிக் டைரக்டர்.
இந்த Lal to Lal mixing Lal confuse Lal.